Wow, what a surprise! எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நம்மளுடைய LP வந்து அது ரிலேட்டடான ஒரு அப்டேட்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன் ரிலேட்டடான ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட்டு, மெமரபிள் பிக்சர்ஸ், அது ரொம்ப முக்கியமான விஷயம். காவிரியோட பூ முடிதல் ஃபங்க்ஷன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஈவெண்ட் வந்து இந்த பூ முடிதல் ஃபங்க்ஷனும் ஒவ்வொரு ஃபேன்ஸும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. Thanks to all the fans for celebrating Mahanadhi family function as yours அப்படின்னு சொல்லிட்டு, lots of love from your Kaveri அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட்ஸ், அந்த ப்ளவுஸோட கிரெடிட்ஸ் அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஒரு க்யூட்டான அப்டேட். இதில் என்னென்னா, விக்காவோட பிக் வந்து அவங்க ஆஃப் ஸ்க்ரீனில் எடுக்கல போல். ரிவர் லைஃப் 11.11 அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம்லேருந்து சந்தானம் வந்து நம்மளுடைய விஜய் வந்து காவேரிக்கு பூசி விடுற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் பிக் அதை வந்து எடுத்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. அந்த ஃபேன் பேஜும் நிச்சயமாக ஒரு ஹாப்பி அடைவாங்க. ஸோ சிஸ்டர்ஸ் கூட ஸ்க்ரீனில் அவங்க வந்து, அதாவது சீரியலில் கொஞ்சம் டிஷும் டிஷும் இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்க செம்ம ஒரு பாண்டிங்கில் இருக்காங்க. அந்த பூ வந்து அழகாக வச்சு அவங்க அம்மாவே கட்டிட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அஞ்சாவது மாதம் ஃபங்க்ஷன் நம்மளுடைய காவேரிக்கு அழகாக முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி அவங்களோட அப்டேட்டும் அவங்கள போலவே அழகாக இருக்குது. அந்த ஃபேன் பேஜஸ்மே பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. நம்மளோட ஒரு எடிட் வந்து அவங்களுடைய ஒரு எடிட்குள்ளே வருது, அப்டேட்குள்ளே அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.